வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழக அரசு ஊழியர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு தற்போது வெளியிட்டுள்ளது. இதில் என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் அனைவரும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்த வேண்டும் என்று பல ஆண்டுகளாக தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலுக்கு முன்னதாக பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் செயல்படுத்தப்படும் என்று திமுக வாக்குறுதி அளித்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு அதை செயல்படுத்தவில்லை. நான்கரை ஆண்டுக்கு மேலான நிலையிலும் அளித்த வாக்குறுதி திமுக அரசு நிறைவேற்றவில்லை. இது அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருந்தது. அந்த கோரிக்கையை பிரதானமாக வலியுறுத்தி அரசு ஊழியர் ஆசிரியர் சங்கங்கள் ஜனவரி ஆறு முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தம் அறிவித்தனர். இந்த விவகாரத்தால் தேர்தலில் தங்களுக்கு பின்னடைவு ஏற்படக்கூடும் என்று உணர்ந்த தமிழக அரசு இப்போது புதிய திட்டத்தை அறிவித்துள்ளது. பழைய ஓய்வூதிய திட்டத்தில் இருந்த அம்சங்கள் புதிய திட்டத்தில் இருப்பதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல்வர் இன்று அறிவித்த டிஏபிஎஸ் என்ற புதிய ஓய்வூதிய திட்டத்தின் அம்சங்கள் வருமாறு. இதன் அடிப்படையில் கடைசி மாத ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் அளிக்கப்படும். ஐம்பது சதவீதத்தில் பத்து சதவீதம் ஊழியர்களின் பங்களிப்பாக இருக்கும். பழைய ஓய்வூதிய பலன் வழங்கும் புதிய திட்டமான தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படும். அரசு ஊழியர்களுக்கு இணையான அகவலைப்படி உயர்வும் அளிக்கப்படும். ஓய்வூதியதாரர் இறந்தால் அவர் பெற்ற ஓய்வூதியத்தில் அறுபது சதவீதம் குடும்ப ஓய்வூதியமாக வழங்கப்படும். இதில் ஐம்பது சதவீதம் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியதாரர்களுக்கு ஆறு மாதத்திற்கு ஒருமுறை அகவலைப்படி உயர்வு தரப்படும். பணிக்காலத்தை நிறைவு செய்யாமல் ஓய்வு பெற்றாலும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் அளிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.